வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். இலங்கையை மீட்டெடுக்க முன்வரும் சர்வதேச நாடுகள். உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி நான்காக அதிகரிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். தித்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையை மீட்டெடுக்க பல சர்வதேச நாடுகள் முன்வந்துள்ளன. அதன்படி நிதி மற்றும் பொருள் ரீதியான நிவாரண உதவிகளை சில நாடுகள் வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கமைய சர்வதேச மனிதாபிமான நட்பின் ஊடாக நியூசிலாந்து அவசர மனிதாபிமான நிவாரணத்தை ஆதரித்து ஒரு மில்லியன் நியூசிலாந்து டொலரை நன்கொடையாக வழங்கியுள்ளது. பிரித்தானியாவும் அவசர நிவாரண நிதி உதவியை வழங்குவதாக அறிவித்துள்ளது. அதன்படி எட்டு லட்சத்து தொன்னூறாயிரம் அமெரிக்க டாலர் நிவாரண நிதியை இலங்கைக்கு வழங்குவதாக பிரித்தானியா அறிவித்துள்ளது. குறித்த நிதியானது செஞ்சிலுவை சங்கம், ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான அமைப்பு மற்றும் உள்ளூர் பங்காளிகளுடன் இணைந்து அவசர பொருட்கள் மற்றும் உயிர்காக்கும் உதவிகளை வழங்குவதற்காக பயன்படுத்தப்படும் என இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சீன அரசாங்கமும் இலங்கைக்கு ஒரு லட்சம் அமெரிக்க டாலரை நன்கொடையாக வழங்கியுள்ளது. குறித்த நிதியை சீன செஞ்சிலுவை சங்கம் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்திடம் வழங்கியதாக இலங்கையில் உள்ள சீன தூதரகம் அறிவித்துள்ளது. மேலும் அனர்த்த நிவாரண பணிகளை வலுப்படுத்தும் வகையில் இலங்கையில் உள்ள சீன வர்த்தக சம்மேளனம் மற்றும் வெளிநாட்டு சீன சங்கம் ஆகியன இணைந்து நன்கொடை திட்டங்களை ஆரம்பித்துள்ளன. இந்த இரண்டு அமைப்புகளும் இணைந்து அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் பத்து மில்லியன் இலங்கை ரூபாவை திரட்டியுள்ளன. மேலும் இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளும் இலங்கைக்கு பாரிய உதவிகளை செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களையும் பாதித்த கடுமையான அனர்த்த நிலைமையின் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி நான்காக அதிகரித்துள்ளதோடு காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கடும் மழை, வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு உள்ளிட்ட சீரற்ற வானிலையினால் நாடு முழுவதும் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. தற்போது பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு, நிவாரணம் மற்றும் மீள் கட்டமைப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட இலங்கை உட்பட பல ஆசிய நாடுகளில் நிவாரணம் மற்றும் மறுசீரமைப்பு முயற்சிகளுக்கு நன்கொடைகளை வழங்குவதாக எக்ஸ் தளத்தில் ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் அறிவித்துள்ளார். தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியா மற்றும் இலங்கை முழுவதும் புயல்கள் சமூகங்களை பேரழிவுக்கு உட்படுத்தியுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுடன் தனது எண்ணங்களை விரிவுபடுத்துவதாகவும் ஆப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். பல ஆசிய நாடுகளில் பெய்த பேரழிவு மழையால் ஆயிரத்தி முன்னூறுக்கு மேற்பட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டதோடு மில்லியன் கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி நிவாரண மற்றும் கட்டுமான முயற்சிகளுக்கு ஒதுக்கப்படும் குறிப்பிடப்படாத தொகையுடன் நிவாரண முயற்சிகளுக்கு உதவ ஆப்பிள் உறுதியளித்துள்ளதாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்ட அறிவிப்பில் தெரிய வருகிறது. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியானது அடுத்த மாதம் இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாடவுள்ளது. இலங்கை அணி பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒருநாள் மற்றும் முத்தரப்பு டி டுவெண்டி தொடரில் விளையாடியிருந்தது. தற்போது பாகிஸ்தான் அணி ஜனவரி மாதம் இலங்கைக்கு வரவுள்ளதாக உத்தியோகபூர்வமான அறிவித்தல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன்படி ஜனவரி ஏழு, ஒன்பது மற்றும் பதினோராம் திகதிகளில் மூன்று போட்டிகளும் நடைபெறவுள்ளன. குறித்த மூன்று போட்டிகளும் தம்புள்ள ரிங்கிரி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.